TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு 9087128388. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் முதன் முதலாக கீழடிதான் ஒரு முழுமையான முதல் கட்டமான அகழ்வாய்வு மேற்கொள்ளப்பட்ட ஒரு தொல்லியல் இடம். அதற்கு முன்பாக கிட்டத்தட்ட தமிழ்நாடு தொல்லியல் துறை சார்பாக 160க்கும் மேற்பட்ட இடங்கள் அங்கே சிறு குழி தோண்டி அந்த இடத்தில் தொல்லியல் சான்றுகள் இருக்கின்றன, அங்கே மேலும் அகழ்வாய்வு செய்யலாம் என்கிற அடிப்படையில் 160க்கும் மேற்பட்ட தொல்லியல் களங்கள், தளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவையெல்லாம் அப்படியே இருக்கின்றன. அதை மேற்கொண்டு வந்து தமிழ்நாடு தொல்லியல் துறையோ அல்லது இந்திய தொல்லியல் துறையோ அதை மேற்கொண்டு அதை அகழ்வாய்வு செய்யவில்லை. ஆனால் அதே போல தான் கீழடியிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்திலும் கிட்டத்தட்ட 40 இடங்களில் மட்டும், அந்த கீழடியை சுற்றி இருக்கக்கூடிய 40 இடங்களில், கீழடி உள்ளிட்ட அதை சுற்றி இருக்கக்கூடிய 40 இடங்களில் தமிழ்நாடு தொல்லியல் துறை தான் இங்கே தொல்லியல் அகழ்வாய்வு நடத்துவதற்கு ஏற்ற இடமாக இருக்கிறது. கீழே தொல்லியல் கலைப்பொருட்கள், ஆர்டிஃபேக்ட்ஸ் என்று சொல்வார்கள், அவையெல்லாம் இருக்கின்றன என்று கண்டறிந்து அங்கே குழி தோண்டி அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து வைத்திருந்தார்கள். இந்த நிலையில தான் 2014ஆம் ஆண்டு இந்திய அரசினுடைய தொல்லியல் துறை, அதாவது தமிழ்நாடு அரசுக்கு என்று ஒரு தொல்லியல் துறை இருக்கிறது, அது மாநில தொல்லியல் துறை. இந்திய அரசுக்கு என்று ஒரு தொல்லியல் துறை இருக்கிறது, அது ASI என்று சொல்லக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. அந்த அமைப்பு 2014ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் ஒரு ஆய்வு மேற்கொள்ள ஆய்வாளராக அந்த தொல்லியல் துறையிலே வந்து ஆய்வு இயக்குநராக இருக்கக்கூடிய அளவில் அந்த நிலையில் ASI என்று சொல்லக்கூடிய இந்திய தொல்லியல் துறை தமிழ்நாட்டில் அகழ்வாய்வு செய்வதற்கு தமது பணியாளரான அதிகாரியான அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்பவரை அனுப்புகிறது. அவர் என்ன செய்கிறாருன்னா, இங்கே எந்த இடத்துல தோண்டுனா அகழ்வாய்வு செய்தால் நமக்கு ஒரு பொட்டன்ஷியல் சைட் என்று சொல்வார்கள், அந்த இடத்துல சான்றுகள் இருக்கக்கூடிய இடமாக அவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே தமிழ்நாடு தொல்லியல் துறை கண்டுபிடித்து வைத்திருந்த அந்த 40 இடங்களில் வந்து ஒரு இடம்தான் கீழடி. அந்த இடத்தை அவர் தோன்றார் 2014 16ஆம் ஆண்டு இரண்டு கட்டமாக. பொதுவாக ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இங்கே நீங்கள் தமிழ்நாடு மாநில தொல்லியல் துறையாக இருந்தாலும் கூட ஒரு இடத்தை நிலத்திற்கு கீழே தோண்டி அகழ்வாய்வு செய்ய வேண்டுமேயானால் இந்திய தொல்லியல் துறையான ஏஎஸ்ஐயிடம் அனுமதி பெற வேண்டும், உரிமம் பெற வேண்டும், ஆங்கிலத்தில் லைசன்ஸ் பெற வேண்டும். அப்படி அதாவது வந்து ஏஎஸ்ஐ தன்னுடைய அதிகாரியே ஒரு இடத்தில் போய் அகழ்வாய்வு செய்ய சொன்னாலும் அவர்களுக்கு அது லைசன்ஸ் கொடுக்கும். ஓராண்டுக்கு கொடுப்பாங்க ஒரு லைசன்ஸ். அந்த அடிப்படையில் முதல் 2 கட்ட ஆய்வுகள் செய்வதற்காக தமது பணியாளரான அதிகாரியான அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு 2 உரிமங்கள், 2 லைசன்ஸுகள் தருகிறது ஏஎஸ்ஐ. அந்த அடிப்படையில் 2014 இருந்து 16ஆம் ஆண்டு அந்த 2.5 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் 2 கட்ட அகழ்வாய்வை அவர் மேற்கொள்கிறாரு. கிட்டத்தட்ட 5800 கலைப்பொருட்கள் ஆர்டிஃபேக்ட்ஸ் அங்கே கிடைக்கின்றன. அதுபோலவே ஒரு நல்ல வந்து கட்டுமானம், ஒரு திட்டமிடப்பட்ட கட்டுமானமும் கிடைக்கிறது. இதையெல்லாம் ஆய்வு செய்து அவர் அறிக்கையாக சமர்ப்பிக்க வேண்டும். இந்த நிலையில் என்னாச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, எங்கே ஒரு சலசலப்பு, ஒரு பரபரப்பு, கலகலப்பு வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது ஹரப்பா மொகஞ்சதாரோ மட்டும் இல்லை, அது இப்போ பாகிஸ்தானில் இருக்குது. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத், தமிழ்நாட்டினுடைய சாரி இந்தியாவோட குஜராத் மாநிலத்தில் கட்சு, அதே போல் வந்து நிறைய இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா லோத்தல்ங்கிற இடம், இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து நிறைய இந்தியாவுக்குள்ளேயே ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஆனால் அப்போதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது சர்ச்சையே ஆகவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் கீழடியில் இந்திய தொல்லியல் துறை தோண்டக்கூடிய அதனுடைய அதிகாரி அமர்நாத் ராமகிருஷ்ணன் செய்த அந்த கீழடியில் முதல் 2 கட்ட ஆய்வுகளிலேயே அது பெரிய சர்ச்சையை இங்கே கிளப்பி விட்டது. அங்கே தான் நம்ம வந்து மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது இருக்கிறது. எத்தனையோ தொல்லியல் இடங்கள் இருக்கின்றன, அங்கெல்லாம் தோன்றாங்க, அதையெல்லாம் மக்கள் பார்வைக்கு வருகிறது. ஆனால் அங்கெல்லாம் இது போன்ற அரசியல் நடக்கவில்லையே, கீழடியில் மட்டும் ஏன் இந்த அரசியல் என்பதை வந்து இதுவரையிலும் யாரும் பொது நீரோட்டத்தில் இருப்பவர்கள் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். ஆனால் இதை கண்டுகொள்ளாமல் மக்கள் இருக்கின்ற இந்த காரணத்தை பயன்படுத்தி கொண்டே இந்த அரசியல்வாதிகள் கீழடியை வைத்து அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். இதைத்தான் நம் தமிழியல் ஊடகம், தமிழியல் நடுவம் வாயிலாகவும் TNTV தமிழ் ஊடகம் வாயிலாகவும் தொடர்ந்து மக்களிடையே நாம் கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு மற்றும் தொல்லியல் துறை வல்லுநர்களே இந்த கருத்துக்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நாம் முன்வைக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எதற்காக இதை அரசியலாக்குறீங்க? இது நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு மிக முக்கியமாக ஹரப்பா மொகஞ்சதாரோ போல ஒரு வட இந்தியாவில், தற்பொழுது அது பாகிஸ்தானில் இருக்குது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் கீழடியில் இப்படிப்பட்ட ஒரு முதன்மையான இடம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல 160 இடங்கள் இது போல பொட்டன்ஷியல் சைட்டாக இருக்கின்றன. இது போன்ற சான்றுகள் உள்ள இடங்களாக தமிழ்நாட்டில் 160க்கும் மேற்பட்ட இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவை சிறு குழி தோண்டப்பட்டு சாம்பிள் குழி தோண்டப்பட்டு அவையெல்லாம் மூடி வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் கீழடியை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்வாய்ப்பாக இந்திய தொல்லியல் துறை உத்தரவிட்டு அதை அமர்நாத் ராமகிருஷ்ணன் செய்கிறார். ஆனால் தொடக்கத்திலிருந்து என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் இதை முழுவதுமாக ஒரு விளம்பரப்படுத்துகிறார். எப்படி விளம்பரப்படுத்துகிறார்னா, நீங்கள் ஒரு தொல்லியல் அகழ்வாய்வு செய்யக்கூடிய ஒரு அகழ்வாய்வு பணி செய்யக்கூடிய ஒரு கடமை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்தில் இந்த இடத்தில் வந்து தொல்லியல் சான்றுகள் இருக்கின்றன என்றால் அந்த இடத்துல முறைப்படி அவர்கள் வந்து உரிமம் பெற்று, ஏஎஸ்ஐ கிட்ட உரிமம் பெற்று அதை தோண்டி அங்கு இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து அதை வந்து வரிசைப்படி எழுதி வைத்து அதை அவர்கள் பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். அதே போல அதில் மிக முக்கியமான சில பொருட்களை எல்லாம் எடுத்து கரிம கால சோதனை, கார்பன் டேட்டிங் என்று சொல்லக்கூடிய அந்த சோதனை, அதே போல ரேடியோமெட்ரிக் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய பல்வேறு விதமான சோதனைகள் பல்வேறு நாடுகளில் இருக்கின்றன. தற்பொழுது மும்பையிலும் அதற்கான ஆய்வகங்கள் வந்துவிட்டன. அங்கே அனுப்ப வேண்டும். அங்கே அனுப்பி அந்த இடத்தில் கிடைக்கப்பெற்ற அந்த பொருட்களுடைய காலம் எத்தனை காலம் என்று கணக்கிட வேண்டும். இதெல்லாம் செய்ய வேண்டியதுதான் ஒரு அகழ்வாய்வு ஆய்வாளருடைய வேலை. ஆனால் அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்ன பண்ணாருன்னா, இப்படி அந்த முதல் 2 கட்டங்கள் எடுத்த போது சரியாக சாம்பிள் எடுக்காம விட்டுட்டார். சாம்பிள் எடுக்காம விட்டதுனால இவர் வந்து ஆய்வகத்திற்கும் இவர் வந்து அனுப்பவில்லை அப்படிங்கிறது அவரே வந்து வாவ் தமிழா என்கிற அந்த ஒரு ஊடகத்தில் பேசும்போது சொல்றாரு, அன்னைக்கு நாங்கள் சாம்பிள் எடுக்க முடியாம போயிடுச்சு அப்படின்றார். இதன் காரணமாக அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா துல்லியமாக இது எத்தனாயிரம் ஆண்டு காலம் என்று ஆய்வகச் சான்று பெற முடியவில்லை. இவர் என்ன செஞ்சிருக்கணும்? முதல் 2 கட்டமாக இந்தியாவிலேயே, அதுவும் தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் முதன் முதலாக இப்படிப்பட்ட 5800 பொருட்கள் கிடைக்கின்றன, லட்சக்கணக்கான பானை ஓடுகள் துண்டுகள் கிடைக்கின்றன, அதே போல ஒரு கட்டுமானம் கிடைக்கிறது ஹரப்பா மொகஞ்சதாரோ போல. அப்போ உடனடியாக அவரை அத்தனையும் அவர் வந்து ஆய்வகச் சான்றுக்கு ஆய்வகத்திற்கு அனுப்பியிருக்கணுமா வேண்டாமா? அவ்வளவு மிக முக்கியமாக உண்மையை சொல்ல போன தொல்லியல் துறையில் இது என்ன சொல்றாங்கன்னா, இப்படிப்பட்ட ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, தங்கமான ஒரு வேலை கிடைத்த போது அங்கே கிடைக்கக்கூடிய பொருட்களை நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அப்படி ஒரு பொருள் கிடைச்சதுன்னா அதை இதயத்தை எடுத்து சென்று இதயமாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்கு எவ்வளவு பாதுகாப்பு எடுத்துட்டு போறாங்களோ அதுபோல நாங்கள் அதற்கு முக்கியத்துவம் தருவோம்ன்றாங்க. ஆக அப்படி இவர் வந்து செய்திருக்க வேண்டிய அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஏன் அலட்சியமாக இருந்தார்? அலட்சியமாக இருந்தால் மட்டும் பரவாயில்ல, அவர் 24 மணி நேரம் அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காணொலிகளில் பேட்டி கொடுக்கிறது, செய்தித்தாள்களில் வந்து நேர்காணல் கொடுக்கிறது. அது எப்படி கொடுக்க தொடங்கினாரு? இந்த இடத்துல வந்து தக்கிலி கிடைச்சிருக்குது, எனவே நெசவாளர்கள் இந்த இடத்துல இருந்திருக்கலாம் என்பதை போல முதல்ல தொடங்கினார் அவர். தினமணியில வந்திருக்கு அவர் சொன்னதெல்லாம். அதே போல வந்து அது சிலது அவர் பெயர் போட்டுவதற்கும் சிலது வந்து சோர்சஸ் செட் என்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன அப்படின்னு வந்திருக்கும். ஆனால் அன்று அவர் நிறுவ முயற்சி பண்ணது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் இந்த ஆய்வு பணியை முறையாக செய்து இதையெல்லாம் நீங்கள் வந்து கரிமகால சோதனைக்கு கார்பன் டேட்டிங் உள்ளிட்ட அறிவியல் ஆய்வகத்திற்கு அனுப்புவதை விட்டுவிட்டு பத்திரிகைகளுக்கும் ஊடகங்களுக்கும் பேட்டி கொடுத்து கொண்டு அந்த இடம் வந்து நெசவாளர்கள் வாழ்ந்த இடமாக இருக்கலாம் என்பதை போல திரித்தார். மேலும் அது திராவிட நாகரிகம் என்பதை போலவும் அவர் கொண்டு வந்தார். அப்பொழுதே நாங்கள் அதை வந்து கடுமையாக எதிர்த்து சமூக ஊடகங்களிலும் பொதுவெளியிலும் பல்வேறு மேடைகளிலும் அதை பேசினோம். நாம் மட்டுமில்லை, நிறைய ஆய்வாளர்களும் அதை பற்றியெல்லாம் பேசினார்கள். அதற்கு பிறகு கொஞ்சம் அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சாங்க. இதற்கிடையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இவர் என்ன செய்யணும், ஒரு ஆய்வாளருடைய வேலை என்ன வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக தொல்லியல் அகழ்வாய்வு ஒரு லைசன்ஸ் ஒருத்தர் கொடுத்துருச்சுன்னா அதனுடைய கண்காணிப்பாளராக, அதனுடைய இயக்குநராக, திட்ட இயக்குநராக இருக்கக்கூடியவர் அந்த தொல்லியல் களத்திலேயே அங்கேயே அவர் கூடாரம் அமைத்து தங்க வேண்டும். முதல்ல இதுதான் அடிப்படை. ஏன் அப்படி தங்க சொல்லி சொல்றாங்கன்னா, இது ரூல், ஏஎஸ்ஐனுடைய ரூல். இந்த விதிமுறையின்படி அந்த தொல்லியல் அகழ்வாய்வுக்கு பொறுப்பாளரான அந்த திட்ட இயக்குனர் அந்த தொல்லியல் சைட்லேயே, அது காட்டுக்குள்ளேயே இருந்தாலும் சரி, அந்த இடத்திலேயே அவர்கள் கூடாரம் அமைத்து தங்க வேண்டும். காலையிலிருந்து மாலை வரை எடுத்த பொருட்களை எல்லாம் அவர்கள் பத்திரமாக அதற்கான பெட்டிகளில் இட்டு அதை பாதுகாப்பாக, அது என்ன பொருள், எந்த ஒரு ஆழத்தில் எடுக்கப்பட்டது, மண்ணடுக்குகளில் வந்து எந்த ஆழத்தில் எடுக்கப்பட்டது என்பதெல்லாம் குறித்து அவர்கள் வைக்க வேண்டும். குறித்து வைத்துக் கொண்டு இதில் ஆய்வகத்திற்கு அனுப்ப வேண்டியவரெல்லாம் அனுப்ப வேண்டும். அப்படி ஆய்வக சோதனை அடிப்படையில் தான் அது எத்தனாயிரம் ஆண்டு காலம் என்பதை அவரது அறிக்கையில் அது நிரூபணம் செய்ய முடியும். அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆண்டு வந்து ஒருத்தர் ஆய்வு பண்றாருன்னா அதுல பொருட்கள் கிடைச்சிருச்சுன்னா எவ்வளவு பத்திரமாக அத்தனை பொருட்களையும் அவர் பட்டியலிட்டு அவற்றினுடைய குறிப்புகளை எல்லாம் எடுத்து தன்னுடைய குழுவினரோடு சேர்ந்துதான், தனியாக அவர் ஒன்றும் தோண்ட போடல. அமர்நாத் ராமகிருஷ்ணன் தனியாள தோண்டினது கிடையாது. முழுக்க முழுக்க அங்கு ஆய்வு குழுவினர் அவர்களுக்காகவே இருந்தார்கள். இதற்கெல்லாம் சம்பளம், ஊதியம், செலவு வந்து இந்திய தொல்லியல் துறை செய்தது. ஆக அப்படி இருக்கும் பொழுது இவற்றையெல்லாம் பத்திரமாக எடுத்து ஆய்வகத்திற்கு அனுப்ப வேண்டிய அமர்நாத் ராமகிருஷ்ணன் அதற்கு பதிலாக ஒவ்வொரு காணொலி, யூடியூப் காணொலிகளை போய் நேர்காணல் கொடுத்து கொண்டு மேடைகள் வந்து கல்லூரிகள் மேடைகள் எல்லாம் போய் பேசி கொண்டிருந்தாரே தவிர இவர் ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கவில்லை. அந்த 2 ஆண்டுகளில் மொத்தத்தில் வந்து அவர் சமர்ப்பித்தது எப்போ தெரியுங்களா? 6 ஆண்டுகள் கழித்து 7ஆம் ஆண்டு தான் வந்து சமர்ப்பிக்கிறார். அவர் தான் அகழ்வாய்வு செய்துவிட்டு 7 ஆண்டுகள் கழித்து சமர்ப்பிக்கிறார் அமர்நாத் ராமகிருஷ்ணன். சரி, அப்படித்தான் சமர்ப்பித்தீர்களே நீங்கள், அதற்கு ஆய்வகச் சான்றையாவது நீங்கள் ஒழுங்காக கொடுத்தீங்களான்னா அவர் ஆய்வகச் சான்றை அவர் மேற்கொள்ளவில்லை. எதற்கு அவர் ஆய்வகச் சான்றை மேற்கொள்ளவில்லை? அவர் தன்னுடைய ஆய்வறிக்கையை 6 ஆண்டுகள் கழிச்சு கொடுக்கிறார். இதற்கிடையில வந்து என்ன பண்றாருன்னா, அவர் 2017 வந்து அசாமுக்கு அவர் உள்பட 25 அதிகாரிகளை வழக்கமான இடமாறுதல் செய்கிறது ஏஎஸ்ஐ. இந்த தொல்லியல் அகழ்வாய்வுக்கும் அவர் தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்சிட்டார் என்பதற்கும் அவர் வந்து மாறுதல் செய்யப்பட்டதற்கும் ஒரு அடிப்படை காரணமாக இருந்தது என்னன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மொத்தம் 25 பேர் வழக்கமான இடமாறுதல் செய்யப்பட்டார்கள். அதில் அமர்நாத் ராமகிருஷ்ணன் இடமாறுதல் செய்கிறார்கள். காரணம் என்னன்னா, இவர் இது போன்று அகழ்வாய்வு பணிகளை விட்டுவிட்டு அங்கே தோண்ட தோண்ட கிடைக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் பத்திரிகைகளில் வெளியிட்டு, ஊடகங்களில் வெளியிட்டு, நேர்காணல் கொடுத்து கொண்டு, மேடைகளில் பேசிக்கொண்டு விளம்பரம் செய்து கொண்டிருந்தாரே தவிர அவர் ஆய்வு பணியை முறையாக செய்யவில்லை. இது குறித்து அவரே என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்தாரு?
இப்படி நாங்கள் வெளியிடாவிட்டால் இந்திய தொல்லியல் துறை வெளியிடவே வெளியிடாது. அவர்கள் வேண்டுமென்றே தமிழ்நாட்டினுடைய ஆய்வுகளை எல்லாம் மறைப்பதற்காகவே அவர்கள் செயல்படுவார்கள். அதனால் நான் வெளியிடுகிறேன் என்றார். சரி, நல்லதுதான். அது நல்ல காரணத்துக்காக காரியத்துக்காக செஞ்ச திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஏன் அந்த அங்கே பொருட்களை முறையாக எடுத்து கரிம கால சோதனைக்கோ அல்லது அறிவியல் ஆய்வக சோதனைக்கு அனுப்பவில்லை? இவ்வளவு நீங்கள் வந்து இந்த பொருட்கள் எல்லாம் இங்கே கிடைச்சிருக்கு, இது இவ்வளவு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது, அதுவும் தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட நாகரிகம் தோண்டப்பட்டு கிடைத்ததே பெரிய காரியம் என்று சொல்லக்கூடிய திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஏன் முறையாக அந்த சாம்பிள்ஸ் என்ற மாதிரிகளை எடுத்து கரிம சோதனைக்கு முறையாக அனுப்பவில்லை? அவர் அப்படி அனுப்பாத காரணத்தினால தான் இன்னைக்கு என்ன பண்ணாருன்னா, கிட்டத்தட்ட இந்த இதெல்லாம் பெரிய அரசியல் ஊடக விளம்பரங்கள் ஊடக வெளிச்சத்திலேயே இருந்து கொண்டிருந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர் அவருடைய மைத்துனர உறவினரான சு வெங்கடேசன் மூலமாக தமிழ்நாட்டில் பெரிய அரசியல் பூதத்தை தான் கிளப்பினாரே தவிர முறையாக அவர் வந்து ஆய்வறிக்கை கூட 7 ஆண்டுகளாக சமர்ப்பிக்கவில்லை என்பதுதான் உண்மை. அப்படி ஒரு ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்காம விட்டுட்டு இங்கே அரசியலாக்கி இந்திய அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இடையேயான ஒரு மோதலை உருவாக்கி, இது பாஜக திமுக மோதலாக உருவாக்கி, ஆரிய திராவிட மோதலாக உருவாக்கி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக அமுக்கமாக இருந்து கொண்டு தனது அறிக்கையை 7 ஆண்டுகள் கழித்து 2023 சமர்ப்பிக்கிறாரு தன்னுடைய தலைமை அலுவலகமான ASIக்கு. அதை அவர்கள் வந்து 2 வல்லுநர்கிட்ட கொடுத்து அதை ஆய்வு செய்கிறாங்க. அதற்கு 2 ஆண்டுகள் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். 2 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டதுக்கு பிறகு அவர்கள் திருப்பி என்ன சொல்றாங்கன்னா, திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களே, 2014-16 கீழடியில் 2 கட்ட ஆய்வுகள் நீங்கள் மேற்கொண்டீங்க. அந்த மேற்கொண்ட ஆய்வறிக்கையை நீங்கள் வந்து தற்பொழுது 2023 சமர்ப்பிச்சிருக்கீங்க. அதில் நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, கீழடி நாகரிகம் என்பது கிமு 800 அப்படின்னு கொடுத்துருக்கீங்க. அதுவும் எப்படி கொடுத்துருக்கீங்க? கிமு 800லிருந்து 300ஆக இருக்கலாம், கிமு 800லிருந்து 500ஆக இருக்கலாம். ஆக மொத்தம் கிமு 800 என்று கொடுத்திருக்கிறீர்கள். அந்த கிமு 800 என்பதற்கு அதற்கு ஆய்வகச் சான்று தாருங்கள், அறிவியல் ஆய்வகச் சான்று தாருங்கள் அப்படின்னு கேட்டது ASI. உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, இல்லை இல்லை நான் சொன்னதெல்லாம் கரெக்டு தான், நான் மண்ணடுக்கு அடிப்படையில், மண்ணடுக்கு பரிசோதனை அடிப்படையில் அதில் நிரூபித்திருக்கிறேன், நான் கொடுத்த சான்றுகளே போதுமானது அப்படின்னு இவர் திரும்ப வாதம் செய்கிறார். இதெல்லாம் அலுவலகத்திற்குள் நடந்திருக்க வேண்டிய இந்த தகவல் பரிமாற்றங்களை தொடர்ச்சியாக பத்திரிகை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்துகிறார் அமர்நாத் ராமகிருஷ்ணன். அதற்கேற்ப சு வெங்கடேசன் என்கிற நாடாளுமன்ற, மதுரை நாடாளுமன்ற உறுப்பினரும், அதே போல பாலகிருஷ்ணன் IAS என்கிற பிறமொழியாளரும், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஊதி ஊதி பெரிதாக்குகிறார்கள். ஊதி ஊதி பெரிதாக்கி கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசுக்கு விபூதி அடித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே குழம்பி போகும் அளவிற்கு, அவரே வந்து பார்த்தீங்கன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு ஆதரவாக பேசும் அளவிற்கு மாறி, அதற்கு பிறகு முரசொலியில் தலையங்கமெல்லாம் வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு ஆதரவாக எழுதும் அளவிற்கு இவர்கள் குழப்பி விட்டு விட்டார்கள். திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கோ முரசொலிக்கோ அல்லது தமிழ்நாடு அரசுக்கோ ஒன்று புரியவே இல்லை. அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர் தமிழ்நாடு அரசியல், தமிழ்நாடு தொல்லியல் துறையினுடைய அதிகாரி அல்ல.
அவர் இந்திய தொல்லியல் துறையினுடைய அதிகாரி என்பது இவர்களுக்கு தெரியவே இல்லை. அல்லது அவர்கள் தெரியாமல் இருக்குமாறு இல்லை சில குறிப்பிட்ட இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன், சு வெங்கடேசனும் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸும் அங்கே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் செய்து விட்டார்களோ என்கிற எண்ணமும் நமக்கு ஏற்படுகிறது. என்ன காரணம்னா, இவர் ஒரு முழுமையான அறிக்கையை கிமு 800 என்று அறிக்கை தாக்கல் செய்கின்ற, எதுவும் 7 ஆண்டுகள் கழித்து தாக்கல் செய்கின்றவர் ஏன் அதற்கான ஆய்வக சான்றை அவர் கொடுக்கவில்லை? இப்போ நீங்க எடுத்துக்காட்டா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அதே கீழடியில இந்த முதல் 2 கட்டங்கள் மட்டும்தான் அமர்நாத் ராமகிருஷ்ணன் பண்ணாரு. அது மொத்தம் வந்து 3 ஆய்வு கட்டங்களை வந்து இந்திய தொல்லியல் துறை பண்ணுச்சு. அதுல முதல் 2 கட்டங்கள் தான் அமர்நாத் ராமகிருஷ்ணன் பண்ணாரு. மூன்றாவது கட்டத்திற்கு ஸ்ரீராமன் என்கிற ஒரு அதிகாரியை வந்து ஏஎஸ்ஐ அனுப்புது. இவர் உட்பட 25 பேரை வந்து பணிமாற்றம் செஞ்சிடறாங்க. அதுக்கப்புறம் கீழடிக்கு ஸ்ரீராமன் என்பவரை அனுப்புது. அவர் மூன்றாம் கட்டமாக ஒரு இடத்துல போய் தோன்றாரு. தோண்டி பார்த்துட்டு அப்படி ஒன்றும் பெருசாக இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூடி வைத்து செல்கிறார். அவர் ஒரு பாலக்காட்டு பிராமணர், அவர் அப்படித்தான் இருப்பார். நாகசாமி போன்றவர்கள் எல்லாம் அப்படித்தான் இருப்பார்கள். அது உடனே வந்து அதை மூடி வச்சுட்டு போயிடார். ஏன்னா நாகசாமி மூடி வைத்த ஏராளமான தொல்லியல் சான்றுகள் வந்து தமிழ்நாட்டில் இன்னும் இருக்கு. அதுபோலதான் இவரும் அதை ஊத்தி மூடுவதற்கான முயற்சி செஞ்சார். ஆனால் அதற்கு முன்பாக 5800 பொருட்களை அமர்நாத் ராமகிருஷ்ணன் எடுத்துட்டார். எனவே ஸ்ரீராமன் சொல்வது, ஒருவேளை ஸ்ரீராமனை முதலில் அனுப்பியிருந்தால் அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு முன்னாடி அவர் அப்பவே வந்து ஒரு இடத்தை தோண்டி லைட்டை தோண்டி பார்த்து நீங்கள் ஒண்ணுமே இல்லைன்னு மூடி வச்சுட்டு போயிருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில் அமர்நாத் ராமகிருஷ்ணன் நம்ம பாராட்டுகிறோம், அவரை வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம். ஆனால் இவ்வளவு மிக முக்கியமான ஒன்றில், இவ்வளவு அரசியல் அழுத்தங்கள் இருக்கக்கூடிய ஒன்றில் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அந்த சாம்பிள்ஸ் எடுக்காம ஆய்வக சான்றுக்கு அனுப்பாம ஏன் அந்த தவறை செய்தார்? அதெல்லாம் எடுக்காம கிமு 800 என்று அவர் மண்ணடுக்கு பரிசோதனை மூலம் மட்டும் அவர் கொடுத்தது வந்து ஏஎஸ்ஐ ஏற்றுக்கொள்ளவில்லை. அது ஏஎஸ்ஐ மட்டுமல்ல, உலகத்தில் யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏனென்றால் அதற்கு சான்றுகள் கேட்பார்கள், அல்லது இவர் வந்து அதை நிரூபிக்க வேண்டும். இல்லை இல்லை இந்த அடிப்படையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கிமு 800 நிரூபிக்க வேண்டும். அதை விடுத்து பத்திரிகை ஊடகங்களுக்கு கொடுத்து, தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளிடம் கொடுத்து, தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கும் டெல்லி அரசியல்வாதிகளுக்கும் ஒரு மோதலை உருவாக்கி பத்திரிகை ஊடகங்கள் வந்து லைம்லைட் வெளிச்சத்திற்கு அது வைத்திருந்தாரே தவிர கீழடியினுடைய உண்மையான அந்த தன்மையை விட்டுட்டார். இப்போ வந்து இந்திய தொல்லியல் துறை மொத்தம் 3, அமர்நாத் ராமகிருஷ்ணன் 2 கட்டம், ஸ்ரீராமன் ஒரு கட்டம் என்று 3 கட்டம் பண்ணியாச்சுங்களா. அடுத்ததாக என்ன ஆகுதுன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் வந்து வழக்கு போடுறாங்க. பெண் வழக்கறிஞர் வழக்கு போட்டு தமிழ்நாடு தொல்லியல் துறையை தூண்டுமாறு நீதிமன்றம் அறிவுறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. நீதிமன்றம் உடனே ஏஎஸ்ஐக்கு வந்து சஜஷன்ஸ் தராங்க. நீங்கள் தமிழ்நாடு அரசுக்கே கொடுங்களேன், ஏற்கனவே 2 கட்டம் உங்க நீங்கள் பண்ணியிருக்கீங்க, அதற்கு பிறகு அவங்க தொடர்ந்து பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏஎஸ்ஐ வந்து தமிழ்நாடு அரசுக்கு உரிமம் கொடுத்தது. எத்தனை கட்டத்துக்கு உரிமம் கொடுத்துருக்கு தெரியுங்களா? அமர்நாத் ராமகிருஷ்ணன் 1, 2, ஸ்ரீராமன் 3 கட்டம் முடிச்சிட்டாங்களா? நான்காவது கட்டத்திலிருந்து 10வது கட்டம் வரையிலும் 7 கட்டங்களுக்கு இந்திய தொல்லியல் துறை தமிழ்நாடு தொல்லியல் துறைக்கு உரிமம் லைசன்ஸ் கொடுத்து 7 கட்ட ஆய்வுகளை தமிழ்நாடு தொல்லியல் துறை மேற்கொண்டு உள்ளது. இப்போ முடிச்சுட்டாங்க கிட்டத்தட்ட 10. இந்த 7 கட்ட ஆய்வறிக்கையெல்லாம் பண்ணும்போது தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் அமர்நாத் ராமகிருஷ்ணனை போல அலட்சியமாக இல்லாமல் அதனுடைய மாதிரிகள் எல்லாம் முறையாக எடுத்து கிட்டத்தட்ட 6 ஆய்வகங்களுக்கு, அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் உள்ள 6 ஆய்வகங்களுக்கு அனுப்பி அவர்கள் கரிமகால சோதனை உள்ளிட்ட அறிவியல் ஆய்வக சோதனைகளை மேற்கொண்டு கீழடியில் கிடைக்கப்பெற்ற தமிழ்நாடு தொல்லியல் துறைக்கு கிடைக்கப்பெற்ற அந்த சான்றுகளின் அடிப்படையில் கீழடியினுடைய காலம் கிமு 580 என்று அவர்கள் ஆய்வக சான்றிதழையே பெற்றுட்டாங்க. இப்போ இந்த சான்றிதழ் கூட கிமு 580 சான்றிதழ் கூட அமர்நாத் ராமகிருஷ்ணனிடம் இல்லை, தமிழ்நாடு தொல்லியல் துறையிடம் தான் இருக்கிறது. இது எப்போ வெளியில் வந்ததுன்னா, நாம தொடர்ந்து தமிழியல் நடுவமும் TNTV தமிழ் ஊடகமும் தொடர்ந்து இது பற்றியெல்லாம் பேசி என்ன சொன்னோன்னா, நீங்கள் போய் 2 கட்ட ஆய்வறிக்கைக்கு போய் நீங்கள் மத்திய அரசோட மல்லு கட்டிட்டியா நிற்கிறீங்க, 7 கட்டத்தில் வந்து தமிழ்நாடு தொல்லியல் துறை ஆய்வு செஞ்சிருக்கு, அந்த அறிக்கையில் வெளியிட்டாலே போதுமே, இந்திய தொல்லியல் துறையை வெட்கி தலைகுனியுமே, ஒருவேளை தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையில் கிமு 1000 என்று இருந்தால் நமக்கு தானே பெருமை என்றெல்லாம் நாம் தொடர்ந்து சமூக ஊடகங்களிலும் பொதுவெளியிலும் நாம் அழுத்தங்கள் கொடுத்து எழுதி கொண்டிருந்த போது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு அரை பக்கத்திற்கு இதையெல்லாம் விளக்கி ஒரு கட்டுரையை தமிழ்நாடு தொல்லியல் துறை சார்பில் அவர்கள் செய்தி கட்டுரையாக வெளியிட்டாங்க. அதில் தான் அந்த கட்டுரையில் தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தாங்க, நாங்கள் எடுத்த ஆய்வின் அடிப்படையில் சோதனை செய்ததன் அடிப்படையில் கிமு 580 என்று எங்களுக்கு ஆய்வகச் சான்றிதழ் இருக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது அமர்நாத் ராமகிருஷ்ணன் செய்த எவ்வளவு வந்து ஒரு பிக் பிளண்டர், ஒரு பெரிய மாபெரும் ஒரு தவறு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் கிமு 800 என்று அறிக்கை கொடுத்ததற்கு அவரிடம் ஆய்வகச் சான்று இல்லை, அவரிடம் அறிவியல் ஆய்வக லெபார்டரியினுடைய அவருடைய சர்டிபிகேட் கிடையாது, அவர் அந்த சாம்பிள்ஸ் எடுக்க தவறிவிட்டார் என்பதை அவரே ஒப்புக்கொண்டிருக்கார். இப்படிப்பட்ட ஒரு பெருந்தவரை செய்துவிட்டு இதனோ பாஜக வெர்சஸ் திமுக, ஆரியம் வெர்சஸ் திராவிடம், டெல்லி வெர்சஸ் தமிழ்நாடு என்பதை போல ஒரு அரசியல் ஒரு பூதாகரத்தை இங்கே கிளப்பி தமிழ்நாட்டு மக்களையும் ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் முட்டாளாக்கி இருக்கிறார்கள் அமர்நாத் ராமகிருஷ்ணனும் சு வெங்கடேசனும் பாலகிருஷ்ணன் IAS என்பது இதன் மூலமாக நிரூபணமாகிறது இல்லையா? இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, சரி நடந்தது நடந்துருச்சு. இப்போ அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த கிமு 580ற்கு ஒரு ஆவணம் இருக்கு இல்லையா தமிழ்நாடு தொல்லியல் துறையில, இதை மேற்கோள் காட்டியே இந்திய தொல்லியல் துறைக்கு அவர் வந்து அந்த அறிக்கையில் மாற்றம் செய்து, நான் கிமு 800ன்னு கொடுத்திருந்தேன், ஆனால் அதுக்கு எங்கிட்ட ஆய்வகச் சான்று இல்லை, ஆனால் தமிழ்நாடு தொல்லியல் துறை தோண்டியதில் கிமு 580 என்பது இருக்கிறது, அதற்கான சான்றுகளை இதோடு நாங்கள் வந்து சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்திய தொல்லியல் துறை நிச்சயமாக அந்த அறிக்கை வெளியிடாமல் இருக்க முடியாது. ஒன்று அதை செய்ய வேண்டும், அல்லது கிமு 800க்கு ஒருவேளை இவர் வந்து வலிமையான சான்றுகளை வைத்திருந்தால் இந்திய தொல்லியல் துறையோடு இவர் நேரடியாக அமர்ந்து அவர்களோடு விவரித்து அதற்கு முறையாக அவர்களுக்கு வந்து அதை விளக்கம் கொடுத்து அதை கிமு 500 என்றாவது வெளியிட வேண்டும். ரெண்டையும் செய்வதை விடுத்துவிட்டு அரசியல் செய்து கொண்டிருப்பது தமிழ்நாட்டு மக்களை ஏமாளிகளாக முட்டாள்களாக காலம் காலமாக இந்த திராவிட கட்சிகளும் இயக்கங்களும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பது போலவே அமர்நாத் ராமகிருஷ்ணனும் சு வெங்கடேசனும் அதே உத்தியை பயன்படுத்தி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் மிக முக்கியமாக நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இந்த கலேபரத்துக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ரீராமன் இந்த மூன்றாம் கட்ட ஆய்வுகள் மேற்கொண்டார் இல்லைங்களா, இவர் வந்து பார்த்திங்கன்னா 2019 ஓய்வு பெற்று போய்விட்டார். அவர் இந்த 2025 அது இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூன்றாம் கட்டம் தான் செய்த அந்த மூன்றாம் கட்ட ஆய்வுகளுக்கு அறிக்கையே கொடுக்கல. பெரிதாக ஒன்றும் கிடைக்கவில்லை என்றாலும் கூட என்ன கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் ரிப்போர்ட் கொடுக்கணும் இல்லையா அவங்க ஏஎஸ்ஐக்கு. அதை கொடுக்காம ஓய்வு பெற்று ஓய்வூதியம் வாங்கிட்டு போயிட்டார். அந்த ஸ்ரீராமனைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த திராவிட இயக்கங்களும் கட்சிகளும் அவர் ஒரு பார்ப்பனர், அவர் வந்து தான் மூன்றாம் கட்டத்தில் ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டார், அவரால் தான் இந்த பிரச்சனை, அதனால் தான் நாங்கள் மீண்டும் அமர்நாத் ராமகிருஷ்ணன் இங்கே வர வேண்டும் என்று சொன்னோம் என்றெல்லாம் வாதம் செய்தார்கள். சரி, அந்த ஸ்ரீராமன் எங்கு இருந்தார் 2019 பிறகு எங்கு இருக்கிறார்னு வந்து பார்த்தா அவர் வேறு எங்கும் இல்லை, தமிழ்நாடு அரசினுடைய சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் இந்த சிலைகள் எல்லாம் பழமையானதா புதுமையானதா உண்மையானதா பொய்யானதா என்று ஆய்வு செய்து அறிக்கை தரக்கூடிய இடத்துல தமிழ்நாடு அரசே அவர் வந்து தமிழ்நாடு அரசே அவருக்கு பணி கொடுத்திருக்கிறது. அப்போ அந்த மூன்றாம் கட்ட ஆய்வுகளை மேற்கொண்ட ஸ்ரீராமனை தமிழ்நாடு அரசே வைத்துக்கொண்டு இவர்கள் வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு ஆதரவு கொடுத்து முரசொலியில் அறிக்கை எழுதி கொண்டு ஏஎஸ்ஐ தவறுகளை வந்து ஏஎஸ்ஐக்கு வந்து அதனுடைய பணியாளர்கள் ஏஎஸ்ஐயில் பணியாற்றிய அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஸ்ரீராமனும் செய்த தவறுகளை அந்த தவறுகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காரு. இது எவ்வளவு பெரிய கொடுமை. இந்த விளக்கங்களை எல்லாம் தர வேண்டிய தமிழ்நாட்டினுடைய உதயச்சந்திரன் போன்ற பொறுப்புமிக்க அதிகாரிகள் எல்லாம் இது ஏன் தட்டி கழித்தார்கள்? இந்த அளவுக்கு ஊடகங்களிலும் அரசியல் களத்திலும் இவ்வளவு குளறுபடிகள் கீழடியை முன்வைத்து ஏற்பட்டதற்கு என்ன காரணம்? அதற்கெல்லாம் அவர்கள் ஏன் அனுமதித்தார்கள் என்கிற கேள்வியும் எழுகிறது. இந்த நிலையில ஸ்ரீராமனையும் இப்பொழுது வந்து ஏஎஸ்ஐ என்ன சொல்லியிருக்காங்க, நீ ஓய்வு பெற்று போயிட்ட பரவாயில்லப்பா, நீ இன்னும் பென்ஷன் தான் வாங்கிட்டு இருக்க, நீ என்ன பண்ணு, நீ வந்து அந்த 2015 மூன்றாம் கட்ட ஆய்வுகள் மேற்கொண்டு பெருசாக ஒன்றும் கிடைக்கலன்னு சொன்ன இல்லையா, அதனால அந்த பெருசாக ஒன்று கிடைக்காட்டியும் பரவாயில்ல, சிறுசாவது அதாவது கிடைச்சிருக்குமில்ல, அது குறித்த ஆய்வு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறது. அவருக்கு அவர் படித்திருக்கிறார்கள். இப்பொழுது ஏற்கனவே அமர்நாத் ராமகிருஷ்ணன் தன்னுடைய 2 கட்ட ஆய்வறிக்கைகளை கொடுத்திருக்காரு. அதில் திருத்தங்கள் கேட்டிருக்காங்க. அந்த திருத்தங்களுடைய விவரங்கள் நான் சொல்லியிருக்கேன். அடுத்து ஸ்ரீராமனும் இப்பொழுது மூன்றாம் கட்ட ஆய்வறிக்கை கொடுத்துட்டாருன்னா கீழடியில் ஏஎஸ்ஐ என்று சொல்லக்கூடிய இந்திய தொல்லியல் துறை மேற்கொண்ட 3 ஆய்வுகளுக்கான அறிக்கைகள் அவர்கள் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் அவர்கள் வெளியிடுவார்களா வெளியிட மாட்டார்களா என்பது அடுத்த கட்டம். ஆனால் அவர்கள் அதை தற்பொழுது திரட்டுகிறார்கள். மூன்றாம் கட்ட ஆய்வறிக்கையும் கேட்டு பெறுகிறார்கள். அதற்கான முயற்சியில் ஓய்வு பெற்ற அதிகாரி ஆய்வு செய்த அதிகாரிக்கு தற்பொழுது உத்தரவிட்டிருக்காங்கன்னு பார்க்கிறோம். இப்பொழுது 7 கட்ட ஆய்வுகளை தமிழ்நாடு அரசு செய்து கிமு 580 என்று நிரூபித்திருக்கிறது. ஆனாலும் தமிழ்நாடு அரசு இதுவரையிலும் அந்த 7 கட்ட ஆய்வறிக்கைகளை வெளியிடவில்லை. தமிழ்நாடு அரசும் சு வெங்கடேசனும் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸும் அமர்நாத் ராமகிருஷ்ணனும் இந்த மாக்காயிக்காவும் திராவிடர் கழகங்களெல்லாம் திராவிட இயக்கங்களெல்லாம் கட்சிகள் எல்லாம் 3 கட்ட ஆய்வுகளை மட்டுமே மேற்கொண்ட இந்திய தொல்லியல் துறையிலும் இந்திய அரசோடும் மல்லு கட்டி கொண்டு இந்த ஆய்வறிக்கைகளை வெளியிடுங்கள், வெளியிடுங்கள், வெளியிடுங்கள் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு 7 கட்டங்கள் ஆய்வுகளை மேற்கொண்ட தமிழ்நாடு அரசு இன்னமும் அந்த 7 கட்ட ஆய்வறிக்கைகளை கீழடி ஆய்வறிக்கைகளில் வெளியிடாமல் இருக்கிறது. அது பற்றி இவர்கள் மூச்சே விடாமல் இருக்காங்க. எப்பொழுதுமே இந்த திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகள் என்ன பண்ணுவான்னா, திருடன் ஓடுறான் ஓடுறான் ஓடுறான்ட்டு இவங்க நிற்பாங்க. கடைசியில் வந்து பார்த்தா இவர்கள் தான் திருடனா இருப்பான், ஓடுறவன் எவனாவது அப்பாவியா இருப்பான். இதுதான் கடந்த காலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கீழடி இந்த பிரச்சனையிலும் இவர்கள் அப்படிப்பட்ட ஒரு உத்தியைத்தான் கடைபிடித்திருக்கிறார்கள். எனவே இந்த 3 கட்ட ஆய்வறிக்கைகளையும் இந்திய அரசு கிடைத்தவுடன் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த 7 கட்ட ஆய்வறிக்கைகளையும் நாம் பொருத்தி பார்த்தால் மொத்தம் 10 கட்ட ஆய்வறிக்கைகளிலிருந்து கிடைத்த பொருட்களை எல்லாம் அதெல்லாம் பத்திரப்படுத்தி அதற்கு பிறகு இன்னும் தமிழ்நாட்டில் 120 இடங்களில் இது போன்ற இடங்கள் எல்லாம் இருக்கிறது. சிவகளையில், அங்கிருந்து சில கிலோமீட்டர் உள்ள சிவகளையில் கிடைக்கப்பெற்ற அந்த இரும்பினுடைய காலம் கிமு 3000. அதாவது கீழடி என்பது வெறும் கிமு 580 தான். அமர்நாத் ராமகிருஷ்ணன் 800ங்கிறார், அதற்கு சான்று இல்லை. ஆனால் தமிழ்நாடு தொல்லியல் துறை கிமு 580 என்கிறது. சிவகலை கிமு 3000, அதாவது இன்றிலிருந்து 5000 ஆண்டுகள் முந்தைய இரும்பு நாகரிகம். அப்ப சிவகலையில் அந்த பொருட்கள் கிடைத்த இடத்துல தோணுனா 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இடங்கள் கிடைக்குமா? கட்டுமானங்கள் கிடைக்குமா? கிடைக்காதா? அதற்கு முக்கியத்துவம் தருவதை விட்டுவிட்டு, அதை பற்றி பேசுவதை விட்டுவிட்டு வெறும் கிமு 580 என்கிற 2 கட்ட ஆய்வுகளை மட்டும் மேற்கொண்டு அதை மிகப்பெரிய தவறு செய்த அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய தவறுகளை மறைப்பதற்கு சு வெங்கடேசன் இந்த தூண்டிவிடக்கூடிய இந்த போலியான பொய்யான இந்த அரசியல் நாடகத்தை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.